அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கோடி சுவாமிகள் துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் நிலம் ராசி, ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி. இந்த மூன்று ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் சாதகமான பலன்களை ஏற்படுத்தப் போகிறார். இன்னும் இரண்டு நாட்களில் சுக்கிர பகவான் துலாம் வீட்டுக்கு வந்துவிட்டால் ஆட்சி பெற்று விடுவார். ஆட்சி பெற்றுவிட்டால் எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக முக்கியமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை கொடுக்கும். பண வரவு, எதிர்பாராத பண வரவு, பெரிய பெரிய பணம், பெரிய அளவில் வளர்ச்சி, இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன்றது கோச்சார ரீதியாக காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டுக்குரியவர் பணம் தான் சுக்கிரன். பெரிய பணம் வந்து குரு, சனி, காரகத்து பாவத்துவத்தில் சனி வரும், காரகத்துவத்தில் குரு வரும். சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற பணம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே சுக்கிரன் வந்து இதே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு, அதாவது ஒரு பத்து மாதத்துக்கு பிறகு திரும்பி அதே இடத்துக்கு வரார். அப்புறம் சொந்த வீட்டுக்கு வரும்போது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் அசுரகுரு அணியில் இருக்கக்கூடிய நிலராசிக்கு அபரிவிதமாக கொடுக்கும். அந்த சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது வரக்கூடிய பணத்தில் நீங்கள் வண்டி, வாகன, சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக நீண்ட நாள் உங்களுக்கு கொடுக்காத பணம், வராத பணம், இது வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த பணமும் உங்களுக்கு ஆச்சரிய ஆச்சரியத்தை ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி அந்த பணமும் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமாக சு சுக்கிரனுடைய நேரடி பார்வை காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடை பார்க்கிறது, செவ்வாய் வீட்டை பார்க்கிறது. நீண்ட நாள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகள் சந்தித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிக முக்கியமாக உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். யாரையும் விமர்சனம் பண்ணாதீர்கள். உங்களை ஏமாற்றவர்கள், வலியை கொடுத்தவர்கள், இவர்களெல்லாம் மன்னித்து விடுங்கள். மன்னிக்கும் போது சுக்கிரனின் தன்மை உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பாசிட்டிவான பலன்களை ஏற்படுத்தி மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த நிலராசிக்காரங்க million dollar, two million dollar, three million dollar அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய பெரிய தொகை, அதாவது ஒரு பதினஞ்சு கோடி, இருபது கோடி அந்த அளவுக்கு பெரிய நம்பர்ஸ் உங்கள் கைக்கு வர்றதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதன் பிறகு வெளிநாடுகளுக்கு நீங்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இது மட்டும்தான் கிடைக்குமானா, இந்த மாதிரி எதிர்பார்த்து இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எதை நினைக்கிறோமோ அது கிடைக்கும். எது நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், எது வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அது கிடைக்கும், அது நடக்கும். அப்போ முழுக்க முழுக்க நீங்கள் பாசிட்டிவாக உண்மையாக அதை நீங்கள் நம்பும்போது அந்த விஷயம் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து விடும். இதில் உங்களுடைய எண்ணம் என்பது சூரியன் தான், ஆன்மாக்காரகன் ஆத்மாக்காரகனே சூரியன் தான். மனசு அஞ்சுக்குரியவர் காலபுருஷ தத்துவத்துக்கே. இப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் சிவன் வழிபாடு செய்வது நல்லது ஞாயிற்றுக்கிழமையில். அதே நான் தினசரி வந்து சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. இந்த சுக்கிரன் ராகுக்கு எட்டில் மறைகிறார், சுக்கிரனுக்கு ராகு ஆறில் இருக்கிறார். நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன் வேலையில் எனக்கு இதில் ஜாபில் மட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டால் போதும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பு தெளிவாக பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் ரொம்ப முக்கியமாக இடம் மாற்றம் ஏற்படும், வேறு இடத்துக்கு வேலை செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் சுக்கிரன் புதனுடைய வீட்டில் புதனும் சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனும், இந்த புதன் சுக்கிரன் பக்கத்து பக்கத்துலேயே வந்து ஆட்சி பெறும்போது வேறொரு இடத்திற்கு இடம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இடம் மாற்றம் உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் இதை விட பெட்டரான சேலரி, இதை விட பெட்டரான ஒரு கம்பெனிக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீடு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாம் இடமான திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சுமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிக முக்கியமாக ராகு கிரகமும் கேது கிரகமும், கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தது உத்திர நட்சத்திரத்துக்கு அவர் சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு பயணிப்பார். இது பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த தடைகள் நிவர்த்தியாகும். அரசாங்க வேலை, அரசு சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலையை நீங்கள் அடையக்கூடிய பாக்கியங்கள் உண்டாக்கும். பேசாத நண்பர்கள் மீண்டும் பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். சொந்த வீட்டுக்கு வந்துட்டாலே எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. புரிதல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிவிடும். எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். ஒரு நல்ல வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்வீர்கள். அந்த நல்ல வாழ்க்கை உங்களுடைய உங்களுடைய மனசு தெளிவடைய வைக்கும், புரிய வைக்கும். எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகும் போது நல்ல மனிதர்களிடம் நீங்கள் நண்பர்களாக மாறுவீர்கள். நல்ல ஒரு நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கைக்கு நல்ல வரன் உங்களுக்கு அமையும். அந்த வரன் உங்களுக்கு அமைந்த பிறகு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அபரிவிதமாக கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முக்கியமாக சுக்கிரனுடைய அம்சம் அமெரிக்கா America Canada, Cuba, Jamaica, Mexico எல்லாமே நார்த் அமெரிக்கா. சுக்கிரனுடைய குறிக்கக்கூடிய கிரகம். அந்த நாட்டிற்கு நீங்கள் செல்வீர்கள். அங்கே செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அங்கே சென்று பணம் சம்பாதிப்பதற்காகவும், வேலை செல்வதற்காகவும், சுற்றி பார்ப்பதற்காகவும் இப்படி பல்வேறு விதமான வாய்ப்புகள், வழிகள் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி மிக உச்சபட்ச சந்தோஷம், மிக உயர்வான வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இதன் மூலம் நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம், மகிழ்ச்சி, உன்னதமான நிலை, மிக மிக உயர்வான வாழ்க்கை நீங்கள் அடைவீர்கள். ரிஷபம், கன்னி, மகரம் மூன்றுதுமே நிலம். அப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். பிளாட்டு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. இந்த நில ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதையும் தாங்கக்கூடிய இதயம். நிதானமாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். எல்லா விஷயங்களும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் பகிரங்கமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒரு அல்டிமேட்டாக இந்த வீடு எனக்கு கிடைச்சா போதும், அந்த அளவுக்கு மிகப்பெரிய வீடு வாங்குவீங்க, மிகப்பெரிய கார், பேங்க் பேலன்ஸ் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபுல்லாக முழுமையான ஒரு சந்தோஷமான மனநிலையோடு இருக்கிற மாதிரியான அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அபரிவிதமாக கொடுக்கும். அபரிவிதமாக, எக்ஸ்ட்ரீமாக. ரொம்ப நாளாக தடைப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் தெளிவடைய வச்சு தெளிவான பாதைகளை கொண்டு போக வைக்கும். நல்லதை நினைக்க வேண்டும், நல்ல விஷயங்களை நோக்கி போக வேண்டும். நம்ம யார் நமக்கு முக்கியமானவங்க, யார் நமக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க, யார் நமக்கு உதவி செய்கிறாங்க, இந்த ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்து கொண்டால் எல்லாமே வெற்றி. சில நேரங்களில் நல்ல மனிதர்களை நீங்கள் தவிர்க்க வைத்துவிடும். அதன் பிறகு யோசிப்பீர்கள், அவசரப்பட்டு நாம் தவிர்த்து விட்டோமே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமே, முடிந்த பிறகு யோசிக்க வைக்கும். அது போன்ற முடிவுகளை எடுக்காதீர்கள். யாரையும் வெறுக்காதீர்கள். நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இதையெல்லாம் சொல்ல சொல்ல நல்ல சிந்தனையை விதைக்க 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 பெரிய வெற்றி, பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். எப்பொழுதுமே கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களை நினைக்காதீர்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான். தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியான நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சனி பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு தொழிலில் வெற்றியும், சனி பகவான் கேது அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து தெளிவான பாதைக்குள் உங்களை கொண்டு சென்று விடுவார்.
அது எல்லாமே தெளிவான முடிவுகளை எடுக்க வைத்துவிடும். இனி நீங்கள் எல்லாமே நேர்மறையான வெற்றிகரமான நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் இனி முடிவு செய்வீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இதற்கிடையே நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். நீங்கள் உங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் திருமணத்திற்கு உங்கள் பயோடேட்டாவை அனுப்பிச்சி விடுங்க வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு ஏற்ற வரனுடைய பயோடேட்டாவை நாங்கள் அனுப்புகிறோம்.
நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில்
இந்த நிறுவனம் உங்களுக்கு நல்ல சேவையை கொடுக்கும்.
வருஷத்துக்கு முன்னாடி தேசிய அரசியல்
பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக விரைவில் நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீர்கள்.
எம்ஜிஆர்
இனி எல்லாம் உங்களுக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியான விஷயங்களை மட்டும் அதிகம் யோசிப்போம். நல்லதை நினைக்க நினைக்க அந்த நல்ல விஷயங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஆனால் முடிந்தவரை அதிகப்படியாக நல்லதை மட்டும் நினையுங்கள். அதை நினைத்தாலே உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக மிக உயர்வான நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயங்களை நீங்கள் பார்த்து விடலாம். இனி எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம்தான், மகிழ்ச்சி தான். மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். சொத்துக்கள் வாங்கப் போகிறீர்கள். ஏராளமான பண வரவுகள் உங்களிடம் வரப்போகிறது. நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதுக்கப்புறம் நிறைய பேர்.